சாட் ஜிபிடியை பலரும் பலவிதமாக பயன்படுத்தும் நிலையில் பெண் ஒருவர் தனது 10 லட்சம் ரூபாய் கடனை அடைத்து அசத்தியுள்ளார். ஏஐ மூலமாக பெண் கடனை அடைத்தது எப்படி? அப்படி என்ன சொன்னது சாட் ஜிபிடி? பார்க்கலாம். அமெரிக்காவின் டெலாவேரை சேர்ந்தவர் ஜெனிஃபர் ஆலன். இவருக்கு வயது 35. ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இவரது குடும்பத்தை சமாளித்துக் கொள்ளும் அளவுக்கு இவர் சம்பளம் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. அதனால் தனக்கு ஏற்படும் அவசர தேவைகளுக்காக கிரெடிட் கார்டை நம்பியிருந்துள்ளார். சமீபத்தில் அவருக்கு குழந்தை பிறந்துள்ளது. சில மருத்துவ அவசரம் காரணமாக $23,000, அதாவது இந்திய ரூபாய் மதிப்புப்படி 19,07,000 ரூபாயை கடன் வாங்கியுள்ளார். அதை நினைக்கும் போதே தனக்கு தலை சுற்றுகிறது என்று கூறும் அந்த பெண் எப்படியாவது அந்த கடனை அடைத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கான வழியை தேடத் தொடங்கியுள்ளார். அப்போதுதான் சாட் ஜிபிடியிடம் கடனை அடைப்பது எப்படி என்பது குறித்து தேடிய நிலையில் சாட் ஜிபிடி அவருக்கு 30 நாள் சேலஞ்ச் ஒன்றை கொடுத்துள்ளது. அதை செயல்படுத்த தொடங்கியதும் தற்போது சுமார் 10 லட்சம் ரூபாய் கடனை முடித்து விட்டதாக அந்த பெண் கூறியுள்ளார். அதாவது ஏஐ ஒவ்வொரு நாளும் எளிமையான ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமான வேலைகளை செய்யும்படி அந்த பெண்ணுக்கு பரிந்துரைத்துள்ளது. அதில் பயன்படுத்தப்படாத சப்ஸ்கிரைபுகளை ரத்து செய்தல், பயன்படுத்தப்படாத மறந்து போன கணக்குகளை மதிப்பாய்வு செய்தல் போன்ற திட்டங்களை வழங்கியது. அதன் மூலம் தனது பழைய தரகு கணக்கில் $10,000, அதாவது 8.5 லட்சம் ரூபாய் இருப்பதை கண்டுபிடித்துள்ளார். இப்படி தன்னிடம் பணம் இருப்பதை தான் மறந்துவிட்டதாக கூறிய அந்த பெண் சாட் ஜிபிடியை பயன்படுத்தி ஒரு பேண்ட்ரி அடிப்படையிலான உணவு திட்டத்தை உருவாக்கி அதன் மூலம் மளிகை கட்டணத்தில் மாதத்திற்கு 50,000 ரூபாய் குறைத்தேன் என்று தெரிவித்துள்ளார். இப்படி 30 நாட்கள் முடிவில் என் கடனில் பாதிக்கும் மேலான $12,078, அதாவது 10,03,000 ரூபாயை திருப்பி செலுத்தியிருக்கிறேன். இதில் எந்த மந்திர தந்திரமும் இல்லை. நம்முடைய விழிப்புணர்வு, மன உறுதி, நிதிகளில் கவனம் செலுத்துவது போன்ற நாம் கண்டுகொள்ளாத பக்கங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் இது சாத்தியம் என்கிறார். இப்போது மீதமுள்ள கடனை அடைக்க மற்றொரு 30 நாள் சவாலை முடிக்க திட்டமிட்டிருக்கிறேன். உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விலகி செல்வதை நிறுத்துங்கள், எல்லாம் சரியாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலான நிலையில் கடனில் சிக்கித் தவிக்கும் பலரும் சாட் ஜிபிடியிடம் உதவி கேட்கப் போவதாக கூறி வருகின்றனர்.